ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் Only Eating சேனல்லேருந்து நான் உங்கள் ரெஜினா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த மீன் தொட்டி வளர்க்குறது, இந்த மீன் வைக்கிறது வந்து என்னோடய ரொம்ப நாள் ட்ரீமு. அதை வாங்கி வச்சு ஒரு 2 மாதம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இதோட தொட்டிலெல்லாம் வந்து சைடில் ரொம்ப உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருச்சு. இதில் ஒரே ஒரு மீன் மட்டும்தாங்க இருக்குது. ஒரு 2 மீன் கொண்டாந்து விட்டோம். அந்த 2 மீனில் ஒன்று வந்து வாங்கிட்டு வந்தப்போவே ரொம்ப டல்லாக இருந்துச்சு. அதோட வால் பகுதியெல்லாம் கொஞ்சம் ஒரு டேமேஜாக இருந்துச்சு. அது நீந்த முடியாமையே அன்னைக்கு மறுநாளே இறந்துருச்சு. இந்த மீன் தொட்டி இதில் ஒரே ஒரு அந்த வெள்ளைக்குட்டி மட்டும்தான் இருக்குது. அதை நான் முன்னாடி போய் நின்னாலே சாப்பாடு தான் போட வருவான்னு அழகாக வாயை வாயை ஓப்பன் பண்ணிட்டு வரும். அது வந்து ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு என் கூட. நான் போய் முன்னாடி நின்னாவே போதும், அது அழகாக என் முன்னாடி வந்து நின்று அழகாக வாயை வாயை திறந்துட்டுருக்கும். அந்த மீன் வந்து ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு என் கூட. இது வந்து சுத்தம் பண்ணி வச்சிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்க அந்த உப்பு கரை போகிறதுக்கு அவங்க சொல்யூஷன் இருக்குது. அதெல்லாம் நான் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இப்போ பவுல் எவ்வளோ கிளியராக இருக்குது, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இதில் வந்து போர் தண்ணி ஊற்றணுமா இல்லை நம்ம குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ணணுமான்னு எனக்கு தெரில. ஒரு சிலர் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ணலாங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து இல்லை போர் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான கரெக்டான ரீசன் தெரில எனக்கு. நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தண்ணியை மாற்றிட்டே இருப்பேன், இல்லைன்னா 2 நாளைக்கு ஒருக்க இப்படி மாற்றிட்டே இருப்பேன். ஒரு சிலர் வந்து இதை வந்து தண்ணி அடிக்கடி மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நீ தண்ணி மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதில் வந்து நான் தண்ணி மாற்றிட்டே இருப்பேன். இதில் இந்த பவுலில் வந்து இந்த ஸ்டோன்லாம் வந்து இது கடையில் வாங்கினது தாங்க. இது ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஒரு 10-20 ஸ்டோன் தான் இருக்கும். இதெல்லாம் நல்லா கழுவி போட்டுக்கிட்டேன். அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே அழுக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த ஸ்டோனையும் நல்லா கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கழுவி வச்சிட்டேன். இப்போ நம்ம மரம் நட போகிறோம் இந்த பவுலுக்குள்ளே. நம்மளை பொறுத்தளவுக்கு அது சின்ன ஒரு செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் மீனுக்கு அது மரம் தானே. இதில் நம்ம இந்த மரத்தையும் வச்சிடலாம். அது ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு உள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். நல்லா தண்ணி சில்லுன்னு இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உயிர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் முதல்ல வச்சிருந்த தண்ணி மாற்றாமல் வச்சிருந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த மீனை எடுத்து விட்ட உடனே அது எப்படி நீந்துதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக நீந்துச்சு. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் போல். அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் படபடப்படான்னு போயிட்டு போயிட்டு ஓடி ஓடி வந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத விஷயங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்குள்ளே ஏதாவது மணி பிளான்ட் ஏதாவது வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு ஏதாவது சொல்லுங்கள். நான் ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சு இதுக்குள்ளே போட்டு வளர்க்கலான்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு சஜஷன் பண்ணவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேண்டாம் அதுக்குள்ளே மணி பிளான்ட்லாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கான ரீசன் என்னென்னு என்கிட்ட சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம comment பண்ணுங்கள். நம்ம அதோட இடத்துல கொண்டு போய் நம்ம செட் பண்ணிடுவோம். என் பசங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இந்த மீனை வந்து அங்கே சுற்றுது இங்கே சுற்றுது அப்படின்னு. நான் கீழே எடுத்து வச்சோன்னே அதை மாற்றி மாற்றி 2 பேரும் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. Thank you.